ஓ, நான் வாங்கி வந்ததும் அவன் நம்ம எனக்கே தெரியாது கேட்ட
அப்பா, எனக்கு வந்து பசங்க ஒரு அளவுக்கு கேட்டல எனக்கு தெரியும். எனக்கு இந்த பசங்க வந்து எனக்கு தெரியும்.
சரி, இந்த மாதிரி எமர்ஜென்சினா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்.
இங்க பாரு, ஆயில் போனப்பா.
கீதாக்கா வந்துச்சு thanks கீதாக்கா.
யாரு
ஏதோடா பெரியம்மா சொல்லு, பெரியம்மா.
ஒரு ஆள்னால ஒரு ஆள் இருக்கிறானாங்கன்னு பார்த்தா அவன் ரெண்டு பேருமே ஓட்டாங்க முப்பத்தஞ்சு பசங்க.
கார்த்தி வரல நீங்க.
அவன் வந்தானா கூட அவனுக்கு தெரியும்.
அவன் திறந்து விடுவான் ஒழுங்கா. எனக்கு இன்னைக்கு தண்ணி காலையில 5:45 ஆகும்போதே தெரியும் இன்னைக்கு எப்படியும் தண்ணி வராது அப்படின்னு.
அவரை என்ன பண்ணான்?
யாரு இருந்த தண்ணியை வச்சுதான் நான் சாப்பாடு செஞ்சேன்.
குடிச்சிட்டியா?
இப்போ குடிச்சிட்டேனே. ஏன் உங்ககிட்ட சொல்லல?
தண்ணி இல்லடியே, சூத்து வாய் கழுவுன்ற நீ இப்பதான் ஊத்தி.
ஏன் தண்ணி ஆ?
6 மணிலேருந்து 7 மணி வரையிலுமே நான் ஓட்டேன்.
ஆமா, எங்க பெருமா சொன்னாங்க, எங்க பெரியம்மா சாயங்காலம் தான் வந்துச்சுன்னாங்க.
எப்பனா இந்த
நீங்க கால் பண்ணி சொல்லுங்க. எனக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா தண்ணி
ஹாய், how are you? எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எனக்கு
ஏன்னா அவனுக்கு
எல்லாம்
தேவை
அங்கேருந்து வர
எல்லாம்
குடிக்கிறதுக்கு.
வரையிலும்,
சாப்பிட்டீங்களா?
எனக்கு தண்ணி இருந்துச்சுனாவே போதும்.
எல்லாம் காஃபி குடிச்சிட்டீங்களா?
ஏன்னா அங்கேருந்து வரணும்,
2 நாளைக்கு என்னால மேனேஜ்
எல்லாம் ஆபீஸ்ல இருந்து எல்லாம் வீட்டுக்கு போயிட்டீங்களா?
நம்பர் தானே செஞ்சலா?
அங்கேருந்து வர வரையிலும் பிரச்சனை இருக்கும்.
நாங்களாம் திருப்பதி நடப்பயணம் போனோம், முடியலன்னு நாங்களாம் வந்துட்டோம்.
என்ன பண்ண ஏது பண்ண தெரியாது, தண்ணி போகணும்.
சொல்லுக்கா.
என்னால முடியலன்னு நான் வந்துட்டோம்.
சுசி ஆடு, சுசி ஆடு ஆடு வாடி சுசி.
உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
ஆடி ஏ எவடியா வா, அடி மயிர ஆடுற இடத்துக்கு மயிர் புடுங்க போறா.
937 18 668.
என்ன
நம்பர் இல்ல, அதுதான் கேட்கக்கூடாதா?
இல்லையா?
என்ன பாட்டு
இந்த ஏய், எங்க இருக்குமே.
இல்லக்கா, நம்பருங்களே எல்லாம் புது செல்லு வாங்கி பூரா
ஏ ஆடியா வா, ஏ எவடியா வா.
வா பேசுங்க, வர சொல்லுங்க.
நீங்க ரோட்ல நோண்டுவீங்க, எங்க ஊர்ல எப்ப நோண்டி போடுவீங்க?
தண்ணி எங்க வரவே இல்ல தொட்டிக்கு. நீயே வேணா போய் பாரு, தண்ணியே வரல.
ஆ,
இவங்கெல்லாம் மோட்டர் நிறுத்தினாதான் வரும்.
எல்லாம் பூட்டினாதான் நிறுத்தினாதான் வரும்.
இவங்கெல்லாம் நிறுத்தினாதான் வருமே.
நான் அப்பயே நான் சொன்னேன், சின்ன பையன் மாமாங்கிறாங்க கோயிலுக்கு போகாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க.
என்ன நம்பரு? இந்தா
இப்போ
ஏய், இந்த பாட்டுனா நல்லா இருக்கும், இதெல்லாம் போட மாட்டேன்ற.
பாட்டு வருமா?
தமுக்கு பிச்சுக்கு போகுது. எம்மா பேச்சு உட்காந்து ஆடுது போறான்.
எங்க சுசீலா அக்கா வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறாங்க, அவங்கள பாக்குறீங்களா? எங்க சுசீலா அக்கா வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறாங்க, அவங்க தான் அவங்க. அவங்க தான் அவங்க. அதை பாருங்க, அங்க பாரு, அவங்க தாங்க.
ஏன் நீ ஆடுவியா ஆட மாட்டியா?
அதை பாரு, அவங்க தாங்க. அது பாரு, பத்திரக்கடையிட்ட ஆடுறாங்க பாரு.
அப்படிதான்
அதே தாங்க, அவங்களே தாங்க. இதை பாருங்க எங்க அக்கா.
ஏண்டா?
லைவ்.
யாருடா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
மெட்ராஸ் லைவ் அது.
நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய்.
உங்க ஃப்ரெண்டு எங்க ஊருக்கு வந்துக்கிறாங்க. அவங்க கட்டின்னு போனதுமே அது வேற ஊர் ஆயிடுச்சு. அதனால அவங்க எங்க ஊருக்கு வந்துக்கிறாங்க.
ஓய், தண்ணி அப்படியே கீழே நீ போட்டு கீழே விடு தொட்டிக்கு கம்முனு இரு நீ.
இப்போ எங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. நாங்க எல்லாம் அங்க ஒண்ணா பேசிட்டு இருக்கிறோம்.
ஆட்டும் குயிலே தண்டத்தை ஆடுறா.
கொஞ்சம் தண்ணி பிரச்சனை, அதை பின்னாடி இருக்கிறவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்.
Hi, how are you?
அப்புறம் ஆப்ரேட் தனி
பாத்துக்கலாம், பை.
96, 26,
ஆப்ரேட்.
6, 26, 66,
நாங்கெல்லாம் மெட்ராஸ்ல தான் லைவ் பண்ணுவோம், வெளிநாட்டுல லைவ் போடுவோம்.
இதோ ஒருத்தர் உட்காந்துக்கிறாங்க பாரு, எங்க பாட்டிமா.
நான் பேசுனதுக்கு என்னடா கமெண்ட்ஸ் வந்துக்குது? கம்முறா.
ஃபோன் நம்பர் இல்லக்கா, எல்லாம் டெலிட் ஆயிடுச்சு.
ஐயோ,
அப்படியே இரு, அப்படியே இரு.
நியூ மெசேஜ்.
புதுசு சேர்த்துனால தான் ரன் பேச்சு கிட்ட சில புதுசு சேர்த்துக்கணும்.
மதியமே பாதி டேங்க் ரம்பிச்சுச்சுனாமா எங்களுது.
அதனால தான் ரம்பிச்சு, இல்லைன்னா நம்பிக்காது. எனக்கு இப்பதான் ஓடுது.
பாருங்க எங்க பெருமா, அவங்க தாங்க எங்க பெருமா.
இப்ப இது மாதிரி தண்ணி எடுத்து விட்டுருந்தோம்ல டெய்லியுமே இப்ப ரம்பிச்சு பாரு.
பாருங்க, ஹாய் சொல்லுங்க, பாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அவங்க ஆயாம்மா, ஸ்கூல் ஆயாம்மா
கேட்டாங்க என்ன?
சொல்ல இல்ல. அத பாருங்க எங்க சித்ராக்கா வராங்க. ஹாய் சொல்லு சித்ராக்கா, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்களா.
மெட்ராஸ் உள்ள போகுது.
பாருங்க அரிசி ஆட்ட போறாங்க, நடக்க முடியாம தூக்கிட்டு போறாங்க.
டேய், இவங்க ஆடுறான் பாரு, அவங்க காட்டுறாங்க.
சரி, நீ ஆட்டாடு, நீ ஆட்டாடு.
ஏய், அங்க இருந்து பாக்குறவங்கள தெரியல.
அது தெரியாது.
எப்படி தெரியாது? நாங்க போட்ட லைவ் கூட இது லைவ் அது.
இப்ப என்ன நீ ஆடவே ஆட மாட்டியா?
எதுக்கு எதுக்கு என்ன நீங்க அவங்கள சொல்லின்னு இருக்கிறீங்க?
என்ன ஆட முடியாது? என்ன? ஓ, அடி இங்க வாங்க.
நீங்க ஒரு டான்ஸ் போடுங்களேன்.
ஏன் அவ ஆடுவாள?
ஏன் நீங்க அதை சொல்லிங்கிறீங்க? ஆள்லன்னா விட்டுற வேண்டியதானே.
நீ எனக்கு ஆட தெரியாது.
நான் சொல்லி கொடுக்குறேன் வாங்க.
அதெல்லாம் அவ ஆடுவா. ஏ வாடிங்க. போய் ஒரு கொட்டை தூக்கி கீழே ஊத்திட்டு வந்துரு, புடிக்க வரும்ல,
நம்பர் சேவ் பண்ண அப்படியே நான் டிக் கொடுத்துட்டேன்.
கால் வலிக்குது, தலையில நடக்க முடியல. நேத்து நடந்துதா?
எங்க சட்டமேடு தான் நடந்தாங்க. ரோஸ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. How are you? என் பொண்ணுக்கு நான் சாப்பாடு விட்டுறேன்னு. என் பொண்ணுக்கு நான்
இது அழுத்தணும்.
எல்லாம் ஹாய் ஹாய்.
இல்லையே, இல்லையே.
இரு, யாரும் அவ்வளோ
என்ன பண்ண?
அதான் உங்களுக்கு டிக் வரும்ல, நம்பர் டிக் சேவ் பண்ணாமலே டிக் கொடுத்துட்டேன்.
அத பாருங்க எங்க அண்ணி வந்திருக்கிறாங்க.
பேர் போட்டு சேவ் பண்ணாமலே டிக்.
சுசிலாக்காக்கு அண்ணியா.
இப்ப கால் பண்ணிட்டியா?
ஆ,
ஏய் நிஜமா ரெண்டே ஸ்டெப் போடு.
என்ன ஸ்டெப் நான் போறேன்.
இது நான் பாட்டு எழுதுறேன்.
ஒன்னா ரெண்டா?
ரெண்டு எது வேணாலும் ஒன்னே.
ஏ அதுல பாட்டு எழுதுறா.
கவி வா கவி.
லைவ் கட் பண்ணிடலாமா?
இல்லையே, ஓட்டு இல்லையா?
பாட்டு
கவி நல்லா
வீடியோ எடுக்கிறதா?
என்ன பாட்டு வேணும்? என்ன பாட்டு வேணும்?
பெங்களூரு போலாமா?
ஏ சூப்பரா இருக்கு. இவதான் ஆடுவா. உன்னைய ஆட சொன்ன.
அந்த வீடியோ உண்மையா கிடைக்குது. அது வீடியோ என்கிட்ட உண்மைக்குது,
இருக்குதாடா இப்படி இப்படி ஆடுனியா?
உண்மையா கிடைக்குது.
ஆமா, அது ஆனா அழகா இருக்கும் மயிரே.
நான் அனுப்பிச்சு விடுறேன் நைட்டுக்கா.
சூப்பரா இருக்கு நீ ஆடன்ட்டு.
அது வீடியோ என்கிட்ட உண்மைக்குது.
பெரிய நாடகம்.
நிஜமா அது அழகா இருக்குது அது ஆடுறது.
நானு ஏய் இருக்குதா எத்தனை அமுச்சு
ஆமா அனுப்பிச்சு விடுறேன்.
எங்க அண்ணன்?
என் செல் வச்சுங்கிறேன் காணுமே.
நான் தான் ஆடினேன். பெரிய பிரச்சனை பண்ணிடுவியா?
அவ கடல் வீட்டுல ஆடினா சூப்பரா அடிக்கிறா.
கேரளா விட்டு வந்துட்டாங்களே எங்க வீட்டுக்காரர், உங்க வீட்டுக்காரர் காசு வாங்கிட்டு போனேன்.
கோயில் கோயில்.
கோயிலுக்கு.
3வது வருஷம்.
ஏ அப்படின்னா எனக்கு அனுப்பி விடுறா, எனக்கு அனுப்பி விடுறா, நானும் பாக்குறேன்.
நீ ஸ்டேட்டஸ்ல விட நம்ம எல்லாம் வச்சுக்கலாம்.
ஐயோ வேணாம்.
ஏ எனக்கு அவங்க திருடிக்குவாங்க, எனக்கு திருட தெரியாது, நீ எனக்கு அனுப்பி விடு.
அது எங்களும் இருந்தா இப்படி
ஆனா சூப்பரா ஆடுறாடி அவ.
அந்த வீடியோ உண்மைங்குது.
முடி ஒரு பக்கம் போன அப்படியே நல்லா
ஆ.
அப்ப ரெண்டு பேரும் எடுங்க.
கீழே ஓண்டு ஆடி இப்பனா நல்லா பேச தெரியாதவே ஓடுது.
நல்லா காட்டு. உனக்கு தான் புடவை கட்டின்னு தெரியும். அப்புறம் என்ன? மாலை வேற போட்டுங்கிற பயபக்தியா சொல்லுவாங்க.
வேணாம் கருப்பாக்கிறேன். எங்க அவங்க வீடியோ கால்ல வந்தாதான் தெரியும். அவங்க வீடியோ கால் ஆன் பண்ணாதானே.
ஆஹா.
என்னெல்லாம் காட்டாத
வேணாம், ஆன் பண்ணலாம், ஆன் பண்ணலாம், வரும்.
ஏன் நீ அதுக்கு நான்
நைன்டியோட இருக்கிற கீட்டம்.
அதுக்கு நான் இங்க அதெல்லாம் போய் நான்
தோசை
காலையில வந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
அங்க நான் தான் இது பண்ணி தூங்கிட்டேன்.
ஜனங்களை கவர் பண்ணிருக்கலாம், பஸ் ஸ்டாண்டு எல்லாம் காட்டியிருக்கலாம், ஊரு எல்லாம்
காலை துணி துவைக்கணும் நாளைக்கு.
நிறைய பேர் வந்தாங்களா கால்?
காலையில நிறைய பேர் வந்தாங்க. கரண்ட் ஆஃப் ஆன உடனே தான் போயிட்டாங்க.
காசு கேட்கறது போய் 50,000 1000
எங்க
யாரு
நைட்ல காசு கேட்கறது பூங்கொழி
யாரு
ராத்திரி ஆனா போய் காசு என்ன அப்படின்னு கேட்கறது.
யாரு சித்தி போய் கேக்குதாமா?
இந்த ஆ ஆ வட்டி காசு கரெக்டா வட்டி காசு வீட்டுக்கு போய் சேர்ந்தாம்மா.
இல்ல இவங்க வந்து அவங்க கிட்ட கேக்குறாங்க. இவங்க வந்து இவங்க கிட்ட கேக்குறாங்க.
அப்புறம் போய் நீ பொண்டாட்டி கூட்டணும் முதல்ல கிளம்பு அப்படின்னு பார்த்து
வைங்களா ஒரு சுசிலாக்கா டான்ஸ் ஆட்டம். சுசிலாக்கா புடவை எது யார் எட்டுன்னு வந்தது?
நான் தான் எடுத்தேன். அந்த காமாட்சி அம்மன் கோயில் கட்டக்குள்ள புது புடவை
பாலத்துல இருந்து புடவை யார் எட்டுன்னு வந்தது? இன்னும் எட்டணும் இல்லையா?
மனோஜ் எடுத்து வந்தான் மதியம்.
எப்ப?
இன்னைக்கு அதுக்கு தான் வந்தீங்கன்னா
எல்லாம் கட்டலாமா நீ?
உங்க அத்தை சீலை என்னது இது?
ஆரஞ்சு
என்ன சீலை?
ஆரஞ்சு கலர் தான்
ஆரஞ்சு புடவை தானே இது?
இங்க கட்டுறாங்க என்ன?
பாரு. ஆரஞ்சு கலர் எத்தனை பேர் கட்டின்னு வராங்க கோயிலுக்கு.
ஆரஞ்சு தானே இது?
அதை விட இந்த அம்மா இந்த வாட்டி
சுடிதார்
கேட்டுக்கோ, பச்சை கலர்
சுடிதார்
முதல்ல ஸ்டார்டிங்ல உங்களுக்கு
டிங்கு
நீங்க
பையன்
டிங்கு டிங்குன்னு போறதான்
சாமியே மாத்தி போட்டுருவீங்கம்மா.
என்னது?
எடுத்துன்னு போய்
நீங்க சாமியே மாத்தி போட்டுருவீங்க.
சாமிலாம் பெருமாள் தான். ஏன் நான் வந்து புதுசா போட்டு வரேன், நான் கண்டதெல்லாம் போட்டு வரல.
வணக்கம் ஜேகே, வணக்கம் வணக்கம்.
ஆனா சுடிதார் தான். என்னால சாரி கட்டின்னு படியேற முடியாது. நான் சுடிதார் போட்டு வரேன், அவ்வளவுதான்.
இதா கட்டியாட ஒன்றா இருக்கணும், யாரு வேணாண்டா வா.
நீ என்ன பண்றது?
அக்காவா?
அழக
இல்ல இரா, என் புருஷனே
இந்த அக்கா
அழகா
கேட்கல. என் புருஷனே
அக்காவா?
அதான் அக்கா. ஆமா, வேற யாரு?
வந்து ஓ நீ ஓகேன்றாங்க. அப்புறம் நான் போய் மத்தவங்களுக்கு பயப்படுவானே.
அக்கா எந்த கோயில்? திருப்பதிங்க, திருப்பதி போறோம்.
நீ உன் வயசுனா? உன் வயசுனா?
மாலை போட்டுங்களா?
என்ன என்னை விட சின்னவன்
மாலை காமி.
நிஜமாவா?
ஆமாங்க, உண்மையாவே ஆமாங்க, வெறுப்பேத்துறியா?
கோவிந்தா கோவிந்தா
ஐயோ, என்னை விட சின்னவன்.
திருப்பதி திருப்பதி போறோங்க.
நம்ப முடியலையா?
ஆடா நிஜமாத்தான்
கோவிந்தம் போட்டு நாங்க
நல்லா இருக்கீங்களா?
உடம்புலதான் அவன் பெருசாயிட்டான் பாவம்.
திருமலைக்கு போறோம்.
நல்லா நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்களா?
வாங்க.
முதல்ல 10வது படிக்கும்போது 7வது 8வது படிச்சிருப்பேன்.
எல்லாம் நல்லா இருக்கிறோம். எல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம்.
உங்க பயோடேட்டா அதான் நான் கை கட்டு.
இதா ஒருத்தங்க பரவாயில்ல, சரி நிஜமாதாங்க.
நிஜமாவா? ஏன்?
கை கட்டாயிடுச்சா என்ன கொஞ்சமா?
இல்ல இல்ல,
நல்லா இருக்கீங்களா?
ஏய் கல்பனாக்கா,
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கிறேன்.
தண்ணி அங்க வரலையா?
கையிலா? பொய் சொல்லாதீங்க.
நிஜமாங்க.
என்ன பண்ணீங்க? கை வரல அம்மா.
பொங்கலுக்கு வாங்கி தந்த புடவை நீங்க எங்க சுசீலா.
அவங்க பேசுறாங்களா? பேசிட்டு கேக்குதா?
வாய்ஸ் ரிப்ளை பண்றாங்க பாரு, வந்து பாரு.
அவங்க ரிப்ளை பண்ணாங்கன்னா எழுத்து மூலியமா சொல்லி அனுப்பி அவங்க நேரடியா அந்த லைவ் போட்டுக்கிறவங்க யாரு
முக்கால் இருக்கும். சாமி, நீ கிளம்பு நீ, நான் எவ்வளவு உனக்கு ஏடா விடமா
அதுல மேல எடுத்தா தானே அவங்க வருவாங்க.
இது அப்படிலாம் இல்ல.
எடுக்கணும்.
நான் சும்மாவா? நாங்கெல்லாம் யாரு அப்படிதானே?
எடுத்தா வருவாங்க.
கொடுவா கிட்ட போய் வீரத்தை காட்டலாமா?
அவங்க வந்தாங்கன்னா மேல வருவாங்க.
கொடுவா கிட்ட போய் வீரத்தை காட்டலாமா?
கோவிந்தா.
ஏன் சொல்றாங்கன்னா வர்ற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி பஞ்சம் வந்துடும். அதனால
போதும், ஒரு வாரத்துக்கு போதும், ஒரு வாரத்துக்கு போதும். நான் இங்க குடிக்க நீ ஒண்டி இருக்கிற உனக்கு ஒரு வாரத்துக்கு போதும்.
அதனால சொல்றாங்க.
அப்ப நாங்களாச்சு. ஆள் இல்ல, நான் ஒண்ணுதாங்கிறேன். நான் சாப்பாடு
நீ ஒண்டிக்கிற உனக்கு ஒரு வாரத்துக்கு போய் அப்ப எங்களுக்கு
காலையிலே எடுத்து வச்சோம், தண்ணி குடிக்காத ட்ரம்ல
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட சொல்லுப்பா.
வீட்டுக்கு வேணும்.
இந்த பாருங்க, எங்க அக்கா உட்கார்றாங்க பாரு, வெளிநாட்டுக்கார அக்கா. வெளிநாடு வந்து மாலை போடுறதுக்கே வந்துட்டாங்க பாரு, வெளிநாட்டுல இருந்து மாலை போடுறதுக்கே வந்துட்டாங்க.
தரணே.
யார் மேல எடுக்கலையே இப்ப நீ ஆள? என்ன சொல்லிக்கிறாங்க? ஏங்க தமிழ்ல போடுங்க, தமிழ்நாடுங்க. ஹலோ, வணக்கம் கீதா, யாரோ போட்டுக்கிறேங்க.
Hi, hi, hi.
நல்லா இருக்கேன். ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம். கோயிலுக்கு போகலாம்னு முடிவு பண்ணிட்டோங்க.
அதை பாத்துங்கிறான்.
மாலை போட்டுங்கிறவங்க எல்லாம்.
சும்மா சொல்றாங்க.
சரிங்களா?
நீங்க நாம
யார் அது? AK 47. AK 47 நல்லா இருக்கிறவங்க நாங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
காலையில பூஜை பண்ணக்குள்ள நாம வச்சுன்னு போட்டு
மோட்டரே இல்லை தொட்டில ரொம்ப.
இவங்க தொட்டி எங்க தொட்டி
அதே
இன்னைக்கு வருது, இன்னைக்கு வருது, இன்னைக்கு வருது. ஆனா இதுக்கெல்லாம் வந்தது கிடையாது. ஆமா, இதுக்கெல்லாம் இன்னைக்கு வருது, எல்லாமே வருது. ஆமா, எப்படி இன்னைக்கு மட்டும்? அதான் உன்னை கேக்குறேன் இப்ப.
ஏய், மேலேயே ஏற மாட்டேன்றாங்கடா. பதில் சொன்னா பதிலும் போடலடா, அப்படியே நிக்கிறாங்க. அப்படியே நிக்கிறாங்க. பதில் கேட்டா பதிலே வரல.
தண்ணி இங்க திறந்து விடுறாங்க.
இதுல டச் பண்ணா மேல எடுக்கணும் அவங்கள.
அதனால தான் நமக்கு தண்ணி கம்மியா மோட்டர் இழுக்க மாட்டேங்குது.
அது இவ்வளவு பார்வர்ட்ஸ் கொடுத்தாதான் அவ்வளவு மேல வருவாங்க அவங்க.
இவங்க வந்து திருப்பி விட்டு போயிடுறாங்க. அங்கேயே உட்காந்து இருப்பாங்க. அந்த லைன்ல யாரோ ஒருத்தர் கோல்மால் பண்ணிடுறாங்க.
இல்ல ஃபுல்லா திறந்து விடாம கொஞ்சமா திறந்து விட்டுருப்பாங்களோ?
ஃபுல்லாவே இங்கதான் அடைச்சிடுறாங்களே நம்மளுக்கு.
ஆஃப் பண்ணிடுறாங்க அங்க. திருப்பிடுறாங்க வந்த உடனே.
இது மாதிரி விட்டது அரை மணி நேரத்துல எல்லாம் ரப்பிட்டு வந்துட்டீங்களா? அதே மாதிரி இது பண்ணிக்கலாம்.
அரை மணி நேரம் கூட இல்லையே, அரை மணி நேரம் தான் வந்துடுச்சு எல்லாமே. இப்போ வெங்கடேஷ் எப்போ ஃபோன் பண்ணான்? வெங்கடேஷ் ஃபோன் பண்ணா தண்ணி பிடிச்சேன் நான். ஃபோன் எடுக்கல நான்.
என்ன அப்ப அவங்க
அரை மணி நேரம் எல்லாம் ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் ரெண்டு சொன்னாங்க.
பதில் போட்டுக்கிறாங்களா கீழே? போடல, மேலே
இப்ப வருதா?
7:34 தான்.
ஏறுதா?
அப்பதான் தண்ணி பிடிச்சிக்கிறேன்.
ஏறுதான்னு பாத்தியா?
சாப்பிடல, நான் இனிமே தண்ணி விட நான் பிடிச்சி கால்
ஏறுதா? என்னதான் சொன்னாங்க?
மத்தவங்க
எந்த கோயிலா? மாலை
500 லிட்டர் தான் எங்களுக்கெல்லாம். ஏய், உங்க பெரிய தொட்டி தொட்டி ரெண்டு பேரும் அடிக்க முடியா? அந்த குடும்பம் இல்லைன்னா உங்களுக்கு சரியா போடும், மீறும். அந்த குடும்பம் தான் உனக்கு ஒரு நாள் தொட்டி ஆகும். ஆமா, முன்ன தண்ணி பின்னாடி ஏன் வரலையா வரல என்ன கேட்டா? உங்க மட்டும் ஏன் வரல, உங்க ஏன் வருது, உங்க மட்டும் ஏன் வரலன்னு கேக்குது.
அது யாரு மேடம் நலமா?
உங்களுக்கு ஆனா ஒன்றரை மணி நேரம் வந்துருக்கு. ஒன்றரை மணி நேரம் வரது ரெண்டு இருந்துச்சு. அதான் கேட்கறேன் உங்களை.
சொல்லிட்டியா?
நல்லா விட்டா 10 நிமிஷம் நான் பிடிச்சி நிக்கிறோம்னு சொல்றேன் நானு.
திருப்பதிக்கு போறோங்க. நடப்பயணம் போயிட்டாங்க. நாங்க வந்து அடிவாரத்துக்கு போறோம். வெள்ளிக்கிழமை போறோம்.
ஆனா நிக்கிற வரைக்கும் இவங்க ஆனா பூட்டின்னு தாங்கிறாங்க, பூட்டின்னு தாங்கிறாங்க. ஆனா இவங்க கட்ட ரொம்பிடுது. அந்த நிக்கிற வரைக்கும் வரதில்ல.
நிஜமாலுமே அங்க எங்க ஊர்ல பைப் போட்டு விட்டுக்கிறாங்க. வெறும் பைப்ல தண்ணி குடிக்க எந்த போடு போடுறாங்க. ரெண்டு வீட்டுக்காரர்
AK-47 தான் அதிகமாக வருது.
எவ்வளவு வருது மோட்டர்? என்ன சார், 2000 3000 ஆகுமா?
வாங்குறியா? ஏன்?
எங்களுக்கு மெதெல்லாம் போடணும் எங்க வீட்டுக்கு மோட்டர்.
இதோ பாரு.
சமாளி எவ்வளவு வருது?
300 ரூபா 2000 60.
ரோசா, எங்க பையன்கிட்ட ஒரு குரல் கூட. எங்க பையன் ஒரு குரல் கூட. என்னது?
யார பார்க்கணும்? அண்ணன் தம்பியை பார்க்கணுமா?
கீர்த்தனா, ஏய், எங்க பையனை ஷால் எடுத்துன்னு வர சொல்லு. எங்க பையனை ஷால் எடுத்துன்னு வர சொல்லு.
பேக்ல எதனா வாங்கிட்டு வாங்க, உட்காந்துட்டு
இங்கெல்லாம் ஒருத்தர் வாங்கினா பரவாயில்ல, இத்தனை பேருக்கு வாங்க முடியாது.
நீ மட்டும் வாங்கிட்டு வா.
என்ன வேணும்?
எதனா வாங்கிட்டு வா.
யார் போச்சு பேக்?
அண்ணி போறாங்க.
நம்ம லைவ் வந்தா எவ்வளவு பேர் ஏறுவாங்க மேல.
எனக்கு அக்கா. எனக்கு அக்கா.
ஏக்கா விருத்தக்கா, நம்ம போட்ட லைவ் எவ்வளவு பேர் ஏறுனாங்க பயங்கரமான
நான் அக்கா தான் கூப்பிடுறேன்.
சுமித்ராவும் அக்கா தான் கூப்பிடுறா.
மெட்ராஸ்ல ஏறினா கம்மியா இருக்குதா?
அண்ணிடா.
நானும் அக்கா தான் கூப்பிடுறேன்.
சுமித்ராவும் அக்கா தான் கூப்பிடுவா. இவன் உமாவும் அக்கா தான் கூப்பிடுவா.
இப்ப யார் அண்ணின்னு கூப்பிடுறாங்க? அக்கா தான் டேரக்டா இதுல
ஏ, பேர் சொல்லி தான் கூப்பிடுறா.
யாரு?
என்னது? ஏம்மா, வாடி போடின்னு கூப்பிடாதான் இருந்தா சரி, யாரா இருந்தாலும், அது சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்க
சொல்லுமா.
ஆ, ஆஹா. நானு. வாடி போடின்னு சொல்லாத வரைக்கும் சந்தோஷம். ஏய்.
வேற ஒரு லைவ் டச் பண்ணி விட்டுக்கிறாங்க. ஆர்த்தி ஆர்த்தி அனுப்பிட்டாங்க.
அந்த நம்பருக்கு நேரா வந்து அவங்க டச் பண்ணாங்கன்னா மேலே ஏறிடுவாங்க.
அது இது வராது, இதெல்லாம் வராது. சரிங்க, பாய்ங்க.
ஒரு டான்ஸ் ஆடு சுத்திலாங்க. கை வலிக்குது, கை வலிக்குது மாமான்னு போட்டு பாட்டு போட்டு.
அரேஞ்ச் பண்ணி கல்யாணம்.